என்னப்பா பதினெட்டு பட்டியம் வந்தாச்சா? அதுக்கப்புறம் ராமசாமி வரலாம் முனுசாமி வரலாம்னு சொல்லக்கூடாது. ஆ, இந்த கிராமத்துக்கு உண்டான ஒரு பெரிய தீர்ப்பு வந்து இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் யாரும் கேட்கல தகவல் சொல்லணும்னு சொல்லக்கூடாதுப்பா.
ஏ உமா, என்ன தீர்ப்பா இருக்கும் உனக்கு ஏதாவது தெரியுமா? இந்த ஆள் இங்க வந்து கூட்டத்தை கூட்டினாலே ஏதாவது இலவ கூட்டிடுவானே, என்னன்னு தெரியலையே. சரி கேட்போம். ஐயா தலைவரே, என்ன விஷயம் நீங்களே சீக்கிரம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அவசரப்படாதீங்க அவசரப்படாதீங்க. நீங்கள் எல்லாரும் என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறது எல்லாமே நல்லா தெரியுது. நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பேசதான் இந்த கூட்டம் கூடியிருக்கு.
வளவலன்னு பேசுறானே தவிர என்ன விஷயம் சொல்ல மாட்டானே.
ஆளானப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிராமத்தில் பெண்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்குப்பா. இப்போ பிறக்கிற பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளும் வந்து பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைகளாக தான் இருக்குது. அதனால் பெண்களை நான் தப்பாக பேசலை, அதை அவங்களை இழிவும் படுத்தலை. அவங்க வந்து லக்ஷ்மி மாதிரி தான். ஆ ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு ஒரு கட்டு இருக்குது. இதெல்லாரும் ஒத்துக்கிறீங்கல்ல?
என்ன மாமா நீ அவங்க கிட்ட போய் என்ன ஒத்துக்கிறீங்களா சம்மந்தமா கேட்டுட்டு இருக்க? ஊர் தலைவன் நீ, பதினெட்டு பட்டிக்கு நீ தான் ராஜா, நீ சொல்றத அவங்க கேட்டுதானே ஆகணும், நீ சொல்லு.
<laughs> அது சரி அலமேலு, நீ சொன்னா கரெக்டாக தானே இருக்கும்.
வச்சிட்டு இருக்கிறது ரெண்டு பொண்டாட்டி, இதுல குசும்பு வேற. ஆ
அதாவது நம்ம ஊர் கட்டின்படி நம்ம ஊர் பெண்கள் நம்ம ஊர் ஆண்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஆண்களும் அப்படிதான் அவங்க ரத்தம் சார்ந்த உறவுகளையும் கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்போ பெண்களோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதால வெளி கிராமத்தில் இருக்கிறவங்களோ வெளி நாட்டில் இருக்கிறவங்களோ இல்லை வெளி ஊரில் இருக்கிறவங்களோ நம்ம ஊர்கள் பெண்களை கேட்டு மாப்பிள்ளை வர்றதா எனக்கு அரசல் புரசலாக கேள்விப்பட்டேன். இதை வந்து நீங்கள் வந்து முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அப்படி தவிர்க்கலைன்னா நம்ம வந்து என்ன மாதிரி எல்லா ஆண்களும் இரண்டு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டே ஆகணுங்க. இதை வந்து இந்த நாட்டாமையோட முடிவு. இந்த முடிவை உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். நீங்கள் எல்லாம் யோசிச்சு ரெண்டு நாளுக்குள்ளே எனக்கு தகவல் சொல்லுங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் சம்மதம்ன்ற பட்சத்தில் இந்த ஊரில் இருக்க ஒரு ஒரு ஆண்மகனும் ரெண்டு பொண்டாட்டியை கட்டணுன்ற ஒரு இதை நம்ம வந்து நிறைவேற்றிடுவோம். அப்புறம் மற்ற எல்லா கிராமத்துக்கும் நம்ம ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்ல. என்ன சொல்றீங்க?
யோ நாட்டாம, நீ இத்தனை வருஷத்துல இன்னைக்கு தான் நல்ல முடிய சொல்லியிருக்க. நான் ஏன் முடிவை இப்பயே சொல்லிடுறேன், எனக்கு முழு சம்மதம். ஆமா ஆ ஆமாம்லே, உனக்கு சும்மாவே ஒரு பொண்ணு கிடைக்காது, இப்ப ரெண்டு பொண்ணு கொடுக்குறாங்கன்னா நீ சம்மதம் தான் சொல்லுவ. ஏன் நாட்டாம என்ன நீ திருப்பி சொல்லிட்டு இருக்க? இதுல உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு நான் கேட்கேன். பெண்கள் எண்ணிக்கை கூடுது குறையுது அது உனக்கு தேவையில்லாத விஷயம்லே. அது வந்து கவர்மெண்ட் பாத்துக்கும் சரியா? அதை பத்தி இங்க பேச உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. காசு பணம் வச்சிருந்தா இங்க உட்காந்துட்டு நீ நாட்டமா பண்ணுவியோ?
ஏய் இதோ பாரு கிழவி, ஏன் இந்த கூட்டத்தில் பேச உனக்கு உரிமை கிடையாது சரியா? நீ வந்து முன்னாள் நாட்டாம இப்போ கிடையாது. அஞ்சு வருஷமா நான் தான் அந்த கிராமத்துக்கு நல்லது கெட்டதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இவங்க தான் என்ன தேர்ந்தெடுத்திருக்காங்க, எல்லா முடிவும் எடுக்க எனக்கு உரிமை கிடக்கு. இதுல கவர்மெண்ட்டோ இல்லை போலீஸோ யாரும் வந்து என்ன தடுக்க முடியாது. இங்க பாருங்க மக்களே, இந்த விஷயத்த வராதவங்களுக்கும் சொல்லுங்க. இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு இதே டைம் இதே இடத்துல இங்க வந்து சேருவோம். ஆ?
ஐயோ, இது என்ன பஸ் டிரைவர் நம்மளை பழி வாங்கிட்டான் போலயே. ஆ, அஞ்சு ரூபா சில்லற திருப்பி கேட்டதுக்கு ரெண்டு ஊர் தள்ளி இறக்கி விட்டான் போல. நம்ம உத்தரமாடங்குடி இருப்பில் இறங்கணும்னு சொன்னோம், இவன் ஏதோ ரெண்டு பொண்டாட்டி கிராமன்ற ஊரில் இறக்கி விட்டானே. ஆமாம், இப்படிப்பட்ட ஒரு கிராம பேரை நம்ம கேள்விப்பட்டதே இல்லையே. நம்ம இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இப்படி ஒரு கிராமமா? என்னடா இது? சரி, நம்ம அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஏம்மோ, ஆ நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆமாம்மா, நான் நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கேன். ஆ, நீ கொஞ்சம் வெரசா வரியா? தெரியல நான் எங்கே இறங்கி நம்ம போர்டு ஒன்று வச்சுருக்கான் பார்த்துக்க. அங்கே வந்து ரெண்டு பொண்டாட்டி கிராமம்னு எழுதிட்டாங்க. ஆனால் சுற்றி முற்றி பார்க்கும்போது நம்ம ஊர் எல்லாம் மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்துக்க எனக்கு ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது. ரெண்டு பொண்டாட்டி கிராமம்ன்ட்டு இருக்கான், ஊர் மாதிரி தள்ளி இறங்கிட்டானா? அப்படி இறங்குனாலும் இப்படி ஒரு கிராமம் நமக்கு இல்லையேம்மா. ஒரு ரெண்டு வருஷம் ஊருக்கு வரலன்ட்டு என்னென்னமோ மாறி போச்சே. கொஞ்சம் வரசா வரியா? சரி, கொஞ்ச நேரம் அப்படி உட்காருவோம். அம்மா வண்டி கிண்டியை கூப்பிட்டு வருவா.
ஏ யார்ப்பா அது நம்ம ஊரு எல்லையில வந்து உட்காந்துட்டு இருக்குது? ஏ ஒன்னு நீ அந்த கிளவி பையன்ல?
என்ன எப்படிண்ணே இருக்க? ஞாபகம் இருக்கா? நான் தானே சங்கரு. ஆமாண்ணே, லீவு கிடச்சிது. சரி அப்படியே ஆத்தாலையும் பார்த்துட்டு கொஞ்ச நாள் ஊரில் இருந்துட்டு போகலான்னு வந்திருக்கேனே. அப்படியே கொஞ்ச நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோமும் கேட்டிருக்கேனே. ஒரு ரெண்டு மூணு மாதம் இங்கே தான் இருப்பேன்.
<laughs> பரவாயில்லடா, நல்ல டைமுக்கு தான் வந்திருக்கேன். உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலடே. நம்ம ஊர்ல இப்ப நிறைய சட்டத்திட்டங்கள் வந்திருக்கலே. என்ன கவர்மெண்ட் கும்பலும் இப்படி சலுகை கொடுக்காது. பார்த்து நல்லா உபயோகப்படுத்திக்க, சரியா? என்ன சலுகைன்னு உங்க ஆத்தா கிட்ட சொல்லுவாவ. ஆ நான் வரேன்.
கிறுக்கனா இருப்பான் போல, ஏதோ சலுகன்றான், என்னன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. ஒருவேளை இந்த ஊர் கிராமம் பேரை மாற்றிட்டாங்களா, அதை கேட்காம மறந்துட்டேனே. சரி, எப்படியும் இப்போ அம்மா வந்துடும், கேட்போம்.
ஏன் சங்கரு எப்பயா வந்த? நல்லா இருக்கியா? ரொம்ப இழைச்சி போயிட்டியா ஐயா. ஆ நீ உழைச்சதெல்லாம் போதும். ஆ நம்ம ஊர்ல கொஞ்ச நாள் இருந்துட்டு போட்டு போ. கோயில் கூட அது இதுன்னு வருதுல்ல, தசராலாம் வருதுல்ல. ஆ கொஞ்ச நாள் லீவ் சொல்லுமா.
ஏம்மோ, அதெல்லாம் நான் சொல்லிட்டு தாம்மா வந்திருக்கேன். ரெண்டு மூணு மாதம் இங்கே இருந்துட்டு தான் போவேன். சரி அதை விடு. நம்ம ஊர் பேரை மாற்றிட்டாங்களே என்ன இது? என்ன கன்றாவியான பேரு, ரெண்டு பொண்டாட்டி கிராமம்ன்ட்டு. ஆ
அதை கேளு. இதான் நம்ம ஊர் தலைவன் ஒருத்தன் இருக்கான்ல, அந்த ராமையா. ஆ அவன் பண்ண வேலை தான். அவன் ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கான் போல. ஏதோ நம்ம ஊர்ல வந்து பார்த்தோன்னா பெண்களோட எண்ணிக்கை அதிகமாகதான் அதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்களாம். அது வந்து பார்த்தோன்னா எல்லா ஆம்பளைங்களும் ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கணுமா. இது எந்த ஒரு நியாயம்? ஆ, பெண்கள் தொகை அதிகமாயிடுச்சுன்னா அதுக்கு உண்டான விஷயத்த கவர்மெண்ட் பார்ப்போம், ஏதோ ஒன்று பண்ணும். இவன் யார் இதெல்லாம் கேட்க? இந்த ஊர்ல ஒருத்தன் எதிர்த்து பேச மாட்டான் பாத்துக்க. ஏன் நான் கேட்டதுக்கு என் வாய் அடைச்சிடறா. ஏன்னா நான் இங்க உண்டி கட்டையா தானே இருக்கேன். ஏன்
ஓஹோ, ராமையா அண்ணன் இந்த வேலையெல்லாம் பார்க்காரோ? நீ என்னம்மா ஒண்டி கட்ட கிண்டி கட்ட இருக்கிய? இப்பதான் குத்துக்கள் மாதிரி உன் மவன் இருக்கேனே, வேற என்ன? ஆ, நான் இந்த மூணு மாதம் இங்கே தானே இருப்பேன். நான் பார்த்துக்கேன் அந்த ஆளை. ஏ எவ்வளோ நாளுக்குள்ளே சொல்லணுமா? ஏதாவது சொல்லியிருக்காவளா?
ஆமாய்யா, இந்த ஆள் கையில நம்ம கிராமத்தை விடக்கூடாது. ஒண்ணும் இல்லாம பண்ணிவிடுவான் பாத்துக்க. ஒரு பொம்பளை புள்ள வெளியே போக முடியல. இந்த ரமேஷ் இருக்கான் தெரியுமா? அந்த மீசையை வந்து அருவா மீசமா விட்டுருப்பான் பாரு.
ஆமாம்மா, இப்போதான் என்கிட்ட பேசிட்டு போனான்.
ஆஹ் அந்த நாய் தான் அது வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷத்துல துள்ளிட்டு குதிச்சுட்டு திரியுது. அவங்க ஆத்தா அவனுக்கு பொண்ணு பார்த்தது பார்த்துக்க ஒண்ணும் கிடைக்கல. யார் கொடுப்பா? குடிச்சு குடிச்சு ஊர் சுத்திட்டு இருந்தா. இப்ப இந்த ஆளு போட்ட நிபந்தனையினால எப்படி அவனுக்கு கிடைச்சதான ஆகும். அதனால அவன் சந்தோஷமா சுத்திட்டு இருக்கான். இவனை மாதிரி ஊருக்குற ஏகப்பட்ட பேர் சுத்திட்டு இருக்காங்க. அதனால பாத்துக்க அவனுக்கு கேட்க எதிர்த்து கேட்க யாருமே முன்னா வர மாட்டாங்க. பொம்பளை புள்ள பார்த்தவன் பொம்பளை புள்ள பார்த்தவன் அவங்க யாரும் உள்ள வர மாட்டாங்க. என்ன பண்றதுனே தெரியலப்பா.
டியர் வியூவர்ஸ், இந்த ராமையாக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கணும். வெயிட் பண்ணி இதோட நெக்ஸ்ட் எபிசோட் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye.